கோவை காந்திபுரம் சுகுணா ரிப்வி பள்ளியில் நடைபெற்ற அவின்யா கண்காட்சியை KGISL நிறுவனர் அசோக் பக்தவச்சலம் துவக்கி வைத்தார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள சுகுணா ரிப்வி பள்ளியில் நிறுவனர் கே. வெங்கடேசலு நாயுடு பிறந்தநாள் நினைவாக மாணவர்களின் அறிவு மற்றும் செயல்திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக அவின்யா 2024 எனும் கண்காட்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக KGISL நிறுவனத்தின் நிறுவனரும் KG மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநருமான டாக்டர் அசோக் பக்தவச்சலம் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி கண்காட்சியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி, பள்ளியின் தாளாளர் சுகுணா, இணை நிர்வாக இயக்குநர் அனீஸ்குமார், சாந்தினி அனீஸ்குமார், சுகுணா அறக்கட்டளை அறங்காவலர் ராஜாமணி அம்மாள், பள்ளி இயக்குநர் மற்றும் முதல்வருமான ஆண்டனிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் மாணவர்கள் வடிவமைத்த ஏவுகணை, லேண்டர், ரோவர், சூரிய ஒளியில் இயக்கும் கார் ஆகியவை இடம்பெற்றன. மோட்டார் பம்பு வடிவமைப்பு, கிராம சபை, நீதிமன்ற நிகழ்வுகள், பண்டைய கால தமிழர்களின் கலை கலாச்சாரம், ஆங்கிலத்தின் சிறப்பு மற்றும் நாடகம், மருத்துவத்துறை, தாவரவியல், வேதியியல், விளையாட்டு, யோகா மற்றும் கணித புதிர்கள் போன்ற 165 விதமான தலைப்புகளில் செயல்முறை விளக்கங்களுடன் கூடிய அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த கண்காட்சியில் சந்திராயன் 3 விண்கலம் மெதுவாக நிலவில் இறங்கியதையும் அதனைத் தொடர்ந்து அதிலிருந்த ரோவர் வாகனம் மெதுவாக வெளியில் வருவதையும் தத்ரூபமாக வடிவமைத்தனர். இதனை வியப்புடன் கண்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் விண்கலம் தரையிறங்கியதை நேரில் கண்டு அனுபவம் போல் இருந்ததாக தெரிவித்தனர்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஆண்டனி ராஜ். நான் இந்த பள்ளியில் இயக்குனர் மற்றும் முதல்வராக இருக்கின்றேன். இன்று சுகுணா ரிப்வி பள்ளியின் கண்காட்சியானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கண்காட்சியில் 165 விதமான கருத்துக்கள் அடங்கிய அரங்கங்களும் 1250 மாணவ மாணவியர்களும் இன்று நடைபெறும் கண்காட்சியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு பெற்றோர்களையும் பார்வையாளர்களையும் பெருமைப்பட வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் சுகுணா